இன்றைக்கி நாம் நல்ல கம கமன வாசனையோட வெத்தலை rasam எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சுவை அட்டகாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் வெத்தலை rasam செய்கிறதுக்கு மூணு வெத்தலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வெத்தலையோட காம்பை இந்த மாதிரி பிச்சு எடுத்துருங்க. இந்த நடு நடுவே இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே முடிஞ்ச வரைக்கும் நடு நடுவே இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே பிச்சு எடுத்துருங்க. பிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வெத்தலை எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு மிளகா, ரெண்டு சின்ன உள்ளியை தோலை உரிச்சி சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பூண்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது மல்லிக்கீரையோட தண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இலையை வந்து ரசத்துக்கு கடைசியில் போட்டுக்கோங்க. இப்போ தண்டை மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரமாக வேணும்னா ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிச்சிடுங்க. ரெண்டு வத்தலை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. கூடவே ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல வெத்தலை, அதை இப்போ சேர்த்துடுங்க. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் இருக்கும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா ரெண்டு நல்லா பழுத்த தக்காளியை இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை கலந்து விட்டுடுங்க. நான் ரசத்துக்கு எப்பவும் தக்காளி இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணி தான் சேர்த்துப்பேன். உங்களுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்க விருப்பப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வெத்தலை அரைச்சி எடுத்தோம்ல அந்த மிக்சி ஜாரை லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் கலந்து விட்டுடுங்க. உப்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த தக்காளி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுட்டே மூடி போட்டுடுங்க. இந்த தக்காளி வேகக்கூடிய நேரத்திலேயே மற்றது எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதை கரைச்சி எடுத்துடலாம். கரைச்சி எடுத்துட்டு இந்த புளி தண்ணியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. வடிகட்டி மாற்றி எடுத்துக்கோங்க.
கூடவே ஒரு தேங்காவை அடிச்சுட்டு தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த தேங்காய் தண்ணியையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பருப்பை வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ அந்த பருப்பை சேர்த்துக்காம பருப்பில் இருக்கிற தண்ணியை மட்டும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ரசத்துக்கு பருப்பு சேர்க்கக்கூடாது, பருப்பு வேக வச்சு தண்ணி சேர்த்து செய்யணும். அப்போந்தான் சுவை ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த பருப்பை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் வந்து கடைசியாக இந்த பருப்பை வந்து நான் கூட்டு செஞ்சிடுவேன். rasam ப்ளஸ் பருப்பு கூட்டு ரெண்டுமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி எல்லாத்தையுமே வடித்ததுக்கு அப்புறமா ரசத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை இது கூடவே ஊற்றிக்கோங்க. கூடவே ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. நம்ம தக்காளி வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். பார்த்து பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மூடியை திறந்துடுங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்துச்சு. சிம்மில் இருக்கும்போதே அது அழகாக வெந்துடும். சிம்மில் வச்சுக்கணும், அப்போ தான் இது அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போது கரண்டி வச்சு தக்காளியை லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் கலந்து விட்டுடுங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தண்ணியை சேர்த்துடுங்க. தண்ணி எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ரசத்துக்கு உப்பு போதுமாங்கிறத பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது மாதிரி நல்லா நுரைச்சி வர வரைக்கும் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நுரைச்சி வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரையை பொடியாக நறுக்கி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. rasam வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. இது மாதிரி நுரைச்சி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ அவ்வளோதான், நல்லா கம கமன்னு வாசனையோட vetrilai rasam ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். சுட சுட சாதத்தோட கொடுத்து பாருங்கள். ஒரு தட்டு சோறை உடனே காலி பண்ணிடுவாங்க. இதை நாம் சோறு கூட ஊற்றி மட்டும் சாப்பிடாம கப்பில் ஊற்றி சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. அடிக்கடி இந்த vetrilai rasam எடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருமல் இருக்கும்போது இது மாதிரி vetrilai rasam வச்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருக்குமே உடம்புக்கு ரொம்ப ஆத்தலாக இருக்கும். கடைசியாக நம்ம வேக வச்சுருந்த பருப்பை வந்து நான் கூட்டு செஞ்சுட்டேன். கூட்டு செம்ம ருசியாக இருக்கும். இந்த ரெசிபி வேணும்னா ரெசிபின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரெசிபி போஸ்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப சுவையான ஆரோக்கியமான vetrilai rasam எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்குமே இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.